சுந்தர்பூர் என்னும் கிராமத்தில் ருக்மணி என்ற பாட்டி வாழ்ந்து வந்தார். குழந்தைகள் என்றாலே அவருக்கு மிகவும் பிடிக்கும். அங்குள்ள குழந்தைகளுக்கு தினமும் கதைகள் சொல்வார். ருக்மணி பாட்டியின் மகன் சரவணன் சென்னையில் வசிக்கிறார். அவருக்கு இரண்டு மகள்கள், மீனா, சீதா.
அப்பா, எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சிடுச்சு. நாங்க பாட்டி வீட்டுக்கு போகலாமா?
இங்க போர் அடிக்கும், அங்க ஜாலியா இருக்கும்பா.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
மறுநாள் மீனாவும் சீதாவும் சுந்தர்பூர் கிராமத்திற்கு சென்றனர்.
பாட்டி, நாங்க வந்துட்டோம்.
வாங்க செல்லங்களா, எப்படி இருக்கீங்க? பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது. நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம் பாட்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
மீனாவும் சீதாவும் அங்குள்ள குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக விளையாடினர்.
மீனா அக்கா, பக்கத்து ஊர்ல திருவிழா, நாங்க எல்லாரும் போறோம், நீங்க வரீங்களா?
பாட்டிக்கிட்ட தான் கேட்கணும்.
சரிக்கா, நான் போயிட்டு வரேன்.
மீனா, பாட்டி கிட்ட கேட்கலாமா?
சரி வா. பாட்டி, பக்கத்து ஊர்ல திருவிழா நடக்குது, நாங்களும் போயிட்டு வரோமே பாட்டி.
இப்பவே பொழுது போயிடுச்சுமா, வேண்டாமா.
போயிட்டு சீக்கிரமா வந்துடுறோம் பாட்டி, ப்ளீஸ் பாட்டி, ப்ளீஸ்.
சரி, சீக்கிரமா போயிட்டு வேலையா வாங்க.
சரிங்க பாட்டி.
இருவரும் திருவிழாவிற்கு சென்றனர். திருவிழாவை கண்டு மகிழ்ந்தனர். கடை வீதியில் தேவையான பொருட்களை வாங்கினர். இரவு நேரம் ஆகிவிட்டது. இருவரும் வீடு திரும்பினர்.
சீதா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, பாட்டி வேற திட்ட போறாங்க.
வா, பாட்டி கிட்ட சொல்லிக்கலாம்.
திடீரென்று பறவைகள், விலங்குகள் அகோர சத்தம் கேட்டது.
மீனா, எல்லா விலங்குகளும் கத்துறது, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத சீதா, நான் தான் இருக்கேன்ல.
மீனா, பின்னாடி ஏதோ சத்தம் கேக்குது.
பின்னாடியா? எதுவுமே இல்லையே சீதா.
சிறிது நேரம் கழித்து.
மீனா, என் காது கிட்ட ஏதோ சத்தம் கேக்குது.
என்ன சத்தம் கேக்குது?
செல்வி செல்வின்னு கேக்குது.
மீனாவும் சீதாவும் பேயை கண்டதும் ஓட ஆரம்பித்தனர்.
நில்லுங்க பசங்களா, நான் உங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டேன்.
நீதான் செல்வியா? நீதான் செல்வியா?
செல்வியா? யார் அந்த செல்வி? நீங்க தான் எல்லாரையும் பயமுறுத்துறீங்களா? நீங்க யாரு? நீங்க ஏன் எங்க பின்னாடி வர்றீங்க? உங்களுக்கு என்னதான் வேணும்? செல்வி செல்வின்னு சொல்லி ஏன் எல்லாரையும் பயமுறுத்துறீங்க?
செல்வி என் பொண்ணுமா. நான் அவளை கடைசியாக ஒரு தடவை பார்க்கணும். என் பொண்ணு யாருன்னு தெரியாம தான் நான் எல்லாரையும் கேட்குறேன். நீங்களே பயந்து ஓடுனா நான் என்ன பண்ண முடியும்? நானும் உங்கள் ஊர்க்கார பொண்ணு தான். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி என் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டுருக்கும் பொழுது ஒரு கார் வந்து என் மேலே மோதிடுச்சு. நான் இறந்துட்டேன். அதுலேருந்து என் ஆன்மா இங்கே தான் இருக்குது.
உங்க ஆன்மா சாந்தி அடையணும்னா நான் என்ன பண்ணணும்?
என் ஆசையை உன்னால் நிறைவேற்ற முடியுமா?
சொல்லுங்க, நாங்க செய்றோம்.
என் பொண்ணை நான் பார்க்கணும். உங்களால் கூட்டிகிட்டு வர முடியுமா?
உங்க பொண்ணு செல்விய நாங்க கூட்டிட்டு வரோம்.
மறுநாள் மீனா, சீதா, செல்வி மூவரும் அந்த பாதைக்கு வந்தனர். பேய் செல்வியின் அம்மா ரூபத்திற்கு வந்தது.
அம்மா எப்படிமா இருக்க?
செல்லம், எப்படிடா இருக்க? அப்பா உன்னை நல்லா பார்த்துக்கிறாரா? நல்லா படி, சொல்கிற பேச்சை கேட்டு இரு. அம்மா போயிட்டு வரேன்.
அம்மா என் கூட வந்துருமா.
நான் உன் கூட வர முடியாதுமா. ரொம்ப நன்றி பசங்களா. என் ஆத்மா இனி சாந்தி அடைஞ்சிடும். ரொம்ப சந்தோஷம். இனி நான் யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன். அம்மாவின் அன்பு எப்பொழுதும் குறையாது என்பதை இந்த தாய் நிரூபித்து விட்டாள்.